வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இப்போ இந்த G S T வரி குறைப்பு நடந்ததை பற்றி இன்னொரு பெரிய பிரச்சார பீரங்கி வந்து திரும்ப திரும்ப சுட்டுக்கிட்டு இருக்காங்க பிஜேபியிலிருந்து. ஏற்கனவே நிதியமைச்சர் வந்து சொன்னதை நான் சொல்லியிருந்தேன், ரெண்டு லட்சம் கோடி இதில் வந்து நாட்டில் வந்து புழங்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதே கருத்தை வந்து நம்முடைய பிரதம மந்திரியும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஏழை எளியவர்களுக்கு இது ரொம்ப பயன் உள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதுல எல்லாம் ஒரு கேள்வி திரும்ப திரும்ப வருது. சில விஷயங்களுக்கு வந்து இன்னைக்கு நீங்க சொல்றீங்க பதினெட்டு பெர்சென்டா இருந்தது வந்து தொண்ணூறு விழுக்காடு நாங்க வந்து அஞ்சு பெர்சென்ட் கொண்டு வந்து ஜீரோ அல்லது அஞ்சு பெர்சென்ட் அப்படின்னு கொண்டு வந்துட்டோம். அது மாதிரி இருபத்தெட்டு பெர்சென்டா இருந்ததுலேயும் தொண்ணூறு பெர்சென்ட் நாங்கள் பதினெட்டு பெர்சென்ட் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுக்குள்ள நியாயமான வரிங்கிறது இந்த ஜீரோ டு ஃபைவ் பெர்சென்ட்டும் அந்த மேல இருந்தது பதினெட்டு பெர்சென்டா குறைச்சது தான். அப்ப ஏன் இப்ப பத்து பன்னெண்டு வருஷமா இது மாதிரி வந்து அதிகமா வாங்குனீங்க? ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் இன்னைக்கு ஜனங்கள் கிட்ட வரப்போகுதுன்னா அப்ப ஜனங்களுக்கு உரிய ரெண்டு லட்சம் கோடியை ஒவ்வொரு வருஷமும் பத்து பன்னெண்டு வருஷம், நீங்க பத்து வருஷம்னு வச்சுக்கோ, நீங்க வந்து இருபது லட்சம் கோடி ரூபாய் ஜனங்களுடைய பணத்தை நீங்க வந்து வரிங்கிற பேர்ல வசூலிச்சிருக்கீங்க. இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, அத்தியாவசிய பொருள் விலை குறையும் குறையும்னு சொல்றாங்க. இப்ப நூறு ரூபா மதிப்புள்ள ஒரு பொருளுக்கு வந்து பதினெட்டு பெர்சென்ட் வரி இருந்ததுன்னா அது நூத்தி பதினெட்டு ரூபாயா வித்திருக்கும் வரியும் சேர்த்து. இன்னைக்கு நூத்தி அஞ்சு வரியா நூத்தி அஞ்சு ரூபாயா அது வரும், அஞ்சு பெர்சென்ட் ஆன ஒண்ணு. அப்போ பதிமூணு ரூபா நமக்கு வந்து மிச்சப்படுது. ஏறக்குறைய நீங்க வந்து நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு நூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு பதிமூணு ரூபான்னா கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு nine percent, eight point five to nine point five percent உங்களுக்கு வந்து மிச்சமாகும் ஆகணும். இப்போ அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்துலேயுமே வந்து இப்போ அமுல் குறைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து ஆவின் குறைச்சிருக்காங்கன்னு அரசு சொல்லுது, குறைக்கலன்னு சொல்லி அன்புமணி சொல்றாரு. சரியா கால்குலேட் பண்ணி பார்த்தா நம்ம சொல்ல முடியும் யார் சொல்றது கரெக்ட்னு சொல்லி நமக்கு தெரியும். இப்போ இதுல எல்லாம் வந்து பிஸ்னஸ் மென் வந்து அவங்க எப்பயுமே ஒரு ட்ரிக் ப்ளே பண்ணுவாங்க. கையில வந்த லாபத்தை விடுறதுக்கு யாருக்குமே மனசு வராது. நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல எமர்ஜென்சி காலத்துல கர்நாடகாவில் வந்து தேவராஜர்ஸ் வந்து முதலமைச்சராக இருந்தார். அவர் அந்நேரம் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் சொன்னாரு, இந்த அத்தியாவசிய பொருளுக்கு இட்லி, வடை, இது தோசை, இந்த மாதிரி இதெல்லாம் இத்தனை ரூபாய்க்கு மேல விலை வைக்கக்கூடாது. இப்போ வடைக்கு வந்து அஞ்சு ரூபாய்க்கு மேல வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னார். அதுக்கு முன்னாடி ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் இருந்தது. எல்லாரும் குறைச்சிட்டாங்க. ஹோட்டலை திறந்து பிஸ்னஸ் பண்ணி எல்லாரும் குறைச்சிட்டாங்க. என்ன பண்ணாங்க, வடையுடைய சைஸையும் குறைச்சிட்டாங்க. இப்போ இதே மாதிரி இங்கே நடக்காது அப்படிங்கிறதுக்கு நமக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. நான் நேற்று வந்து டெல்லியில் இருந்தேன். டெல்லியில் நண்பர் ஒருத்தர் கூட ஒரு பொட்டிக்கு கொண்டு போயிருந்தேன். இந்த துணியெல்லாம் ரெடிமேடு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் விற்கிறாரு. அதில் வந்து ஒரு ஷர்ட் வந்து அவர் பார்த்துட்டு விலையை கேட்டார். அவங்க இது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாயா இருந்தது சார், இப்போ G S T குறைச்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபான்னு போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நூற்றி இருபத்தோரு ரூபா குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் அப்படியான்னு சொல்லி கேட்டு இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். நான் சொன்னேன், உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிற, வாங்க வேண்டியதான்னு கேட்டேன். அவர் சொல்கிறார், நான் இந்த இந்த particular brand, I don't want to name the brand, இந்த பர்டிகுலர் பிராண்டுக்கு நான் வந்து இத்தனை வருஷமாக தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கேன். இவங்க பாட்டா மாதிரி தான் ப்ரைஸ் வைப்பாங்க, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபதுன்னு வைக்கவே மாட்டாங்க. இவங்க ப்ரைஸே வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இப்படி தான் இருக்கும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சொல்றாங்களே, நான் நினைக்கிறேன் இதுதான் அவங்களுடைய ஒரிஜினல் பிரைஸ். இதுக்கு முன்னாடி பதினெட்டு இருபத்தெட்டு பெர்சன்ட் போட்டுக்கிட்டு இருந்த போதும் இந்த பிரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பதா தான் இருந்திருக்கு. இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபதா இருந்ததை நான் ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக எந்த வரி விதிப்பு குறைக்கப்பட்டதோ அதனுடைய லாபம் வந்து இவங்களுக்கு தான் போய் சேருது, வியாபாரிகளுக்கு தான் போய் சேருது, ஜனங்களுக்கு வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். இதை எதிர்த்து இவங்களால என்ன செய்ய முடியும் இந்த அரசால? சப்போஸ் இவங்க வந்து அரசு வந்து கேள்வி கேட்டாலுமே அவங்க வந்து ஆமா வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு போட்ட இருபத்தெட்டு பெர்சென்ட்ல இப்ப நிறைய மூலப்பொருட்கள் கச்சா பொருள் விலையெல்லாம் ஏறி இருக்கு, அதனால எங்க விலையை நாங்க கூட்ட வேண்டியிருக்கு, அதனால நீங்க பத்து பர்சன்ட் குறைச்சிங்கன்னா அந்த பத்து பர்சன்ட் எங்களுக்கு வந்தா தான் கட்டுப்படி ஆகும், அதனால இப்படி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியும். என்ன சட்டம் இருக்கு அந்த விலையை குறைக்கணும்னு சொல்லி? அப்ப நமக்கு கண்ணுக்கு தெரியறதை குறைக்க முடியாது. பால் விலையை குறைக்காம இருக்க முடியுமா? கண்டிப்பா குறைக்கணும். அதே மாதிரி அத்தியாவசிய பொருட்கள், அரிசி, மளிகை பொருள் சாமான்கள் இதெல்லாம் கடையில முந்தி இருந்ததோ அதை விட கொஞ்சமாவது கம்மியா இருக்கணும். நம்ம இல்லைன்னா கேள்வி கேட்போம், நமக்கு அந்த விலை தெரியும். ஆனா பல பொருட்களுக்கு முந்தி இருந்த விலை என்ன, இந்த இந்த வரி விதிப்பு குறைஞ்சதுனால எவ்வளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த ரெண்டு லட்சம் கோடி வந்துருச்சு அதனால ஜனங்களுக்கு சுபிட்சம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சார பீரங்கி தொடர்ந்து குண்டு வெடிச்சுக்கிட்டே இருக்கு. எனவே முதல்ல என்ன சொன்னாங்க, அச்சாதீன் ஆரேகேனாங்க, நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு. இப்ப என்ன சொல்றாங்க, புது நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொல்லி இப்ப சொல்ல வர்றாங்க. இதனால மக்களுக்கு ரொம்ப பெரிய நன்மை ஏற்பட்டல. நடந்தது என்னன்னா, இந்த வரி விகிதங்களே தவறான வரி விகிதங்கள், இது இருந்திருக்கவே கூடாது. இந்த வரி விகிதங்கள் ஆரம்பத்தில் இருந்தே. இப்ப இவங்க வந்து காங்கிரஸ் வந்து அதை தான் சுட்டி காட்டுறாங்க. நீங்க முதல்ல ஜீரோ பெர்சென்ட், அஞ்சு பெர்சென்ட், பதினெட்டு பெர்சென்ட், இருபத்தெட்டு பெர்சென்ட், நாற்பது பெர்சென்ட் இத்தனை வரி விகிதம் வச்சதும் தப்பு. அத்தியாவசியமான பொருட்கள் பல பொருட்கள் மேல இது மாதிரி வந்து பதினெட்டு பெர்சென்ட் போட்டதும் தப்பு. இப்ப நான் வந்து ஒரு கடையில போய் ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு கடையில போய் ஒரு பன் வாங்குறாரு அப்படின்னா பன் மேல ஜாம் போடுறாருன்னா பன்னுக்கு அஞ்சு பெர்சென்ட் ஜாமுக்கு பதினெட்டு பெர்சென்ட் சொன்னா கடைக்காரர் ரெண்டு விதமா பில் போடுவார். இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் இருந்தது, ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்தது இந்த ஜிஎஸ்டியில். வரி விகிதம் கூடுது, மக்கள் ரொம்ப வரி செலுத்துறாங்க, இது ஒரு பெரிய சாதனையா சொன்னாங்க. மக்கள் வரி செலுத்துறது சாதனை இல்லை, மக்களுடைய வரியை எந்த அளவுக்கு குறைத்து நல்லாட்சி நடத்த முடியும்னு பாக்குறது தான் சாதனை. அந்த சாதனைன்னு சொல்லி பார்க்கும்போது இவங்ககிட்ட பெருமையா பேசிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அதனால இன்னைக்கு வந்து இவங்க வரி விகிதத்தை குறைச்சதுன்னா இதுதான் சரியான வரி விகிதமாக பெரும்பாலான பொருட்களுக்கு இருந்திருக்க வேண்டும். அதை மீறி மிக அதிக அளவில் வரி விதித்தார்கள். மெடிசின் வாங்குறது, அத்தியாவசிய பொருள் வாங்குறது, ஒரு ஷர்ட் வாங்குறது, என்னைக்காவது ஒரு நாள் குடும்பத்தோட வெளியில போய் சாப்பிடுறது, இது எல்லாத்துலயுமே வரி விதிச்சாங்க. அப்ப நடுத்தர நடுத்தர வர்க்கத்தையும் ஏழை எளியவர்களையும் இந்த வரி ரொம்ப பாதிச்சது. இதுதான் உண்மை. இதுல பிரதமர் வந்து இப்ப சாதனை சாதனை சொல்லிக்கிறாரு. இவங்கெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஏகப்பட்ட வரி போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அந்த வரியெல்லாம் மாத்தி நாங்க போட்டோம். இப்ப நீங்க மாத்தி என்ன போட்டீங்க? அவங்க போட்ட வரியோட ஜாஸ்தியா போட்டீங்க, அதான் உங்களுடைய சாதனை.
அடுத்து ஜெயராம் ரமேஷ் வந்து ஒன்று பாயிண்ட் அவுட் பண்றாரு, நீங்க வரியை குறைச்சிட்டேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டியதை கொடுக்காம நிப்பாட்டிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மத்திய இந்த ஜிஎஸ்டி தேவையானது அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இப்ப டால் டேக்ஸ்ன்னு ஒன்று இருக்கு. இந்த ஒரு ஸ்டேட்ல இருந்து நம்ம க கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீருக்கு வந்து ட்ரக்ல வந்து அனுப்புறோம்னு சொல்லுங்க, லோடு பண்ணி அனுப்புறோம்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கு போகும்போது அங்க ஒரு டால் கேட் இருக்கும், அங்க ஒரு டேக்ஸ் இருக்கும். இப்ப எல்லாருக்கும் தெரியும், யாரும் பேச மாட்டாங்க. டால்ல வந்து அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய டேக்ஸ் ஒண்ணு, அவங்களா கொஞ்சம் ஏத்திக்கிட்டு இது வாங்குறது, அடாவடித்தனமா வாங்குறது ஒண்ணு, இது மாதிரி இருந்தது. அடாவடித்தனமா வாங்குறதுக்கு இவங்க மறுத்தாங்கன்னா, இல்லை உங்க வெயிட் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த ட்ரக் டிரைவர் வந்து அவங்க வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்தலாம். அதனால வந்து அவங்க கே கேட்டதை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க கேட்குறாங்கன்னு சொல்றதுல ட்ரக் டிரைவருக்கு ஒரு அட்வான்டேஜ். அவன் இரநூறுவா கேட்டிருந்தானா முதலாளிட்டு வந்து முந்நூறுரூவா கேட்டால் கொடுத்துட்டேன்னு சொல்லலாம். இது மாதிரி லஞ்சம் வந்து எல்லாரையும், பொதுமக்களை தவிர வேறு எல்லாருக்கும், பயனாளிகளை தவிர வேறு எல்லாருக்கும் பயன் தருவதாக இருந்தது. அப்ப நேஷனல் லெவல்ல வந்து ஒரே ஒரு குட்ஸ் அண்ட் சர்வீஸ் ஒரு டேக்ஸ் போட்டுருவோம் அப்படின்னு போட வேண்டிய கட்டாயம் வந்தது. இதெல்லாம் என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஆனா கல்ஃப் கண்ட்ரீஸ்ல வந்து வெறுமனே ஃபைவ் பர்சன்ட் யூனிஃபார்ம் வச்சிருக்காங்களே சில நாடுகள்ல. மற்ற மற்ற மேலை நாடுகள் இது மாதிரி நாலு ரேஞ்சு அஞ்சு ரேஞ்சுன்னு சொல்லி கிடையாது, இங்க தானே கொண்டு வந்தீங்க. அப்போ அப்படி கொண்டு வரும் பொழுதும் எது அத்தியாவசிய பொருள்னு பார்க்காம சரியாக முறையாக திட்டமிடாமல் எத்தனை குளறுபடிகள் பண்ணி மாத்திக்கிட்டு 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 திரும்ப திரும்ப மாத்திக்கிட்டு இருந்தாங்க. அதனால இது இது எல்லாத்தையும் பண்ணி இன்னைக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடி ரிலாக்ஸேஷன் எது கொடுத்துருக்காங்க? அரசியல் சூழ்நிலை கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்கு, இவங்க மேல அதிருப்தி வந்து கூடிக்கிட்டு இருக்கு. பீலிவை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெய்யன் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மயில் தொகையை முதற்கொண்டு நீங்க ஒரு வண்டி மேல வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஓவர லோட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா கடைசியில வண்டியோட அச்சு முறிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி மயில் தொகையை போட்டா கூட அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி மக்கள் மேல வரிச்சுமை ஏத்திக்கிட்டே போனோம்னா ஒரு லெவலுக்கு மேல அவங்களால கொடுக்க முடியாத நிலைமை வந்துடும். அந்நேரம் என்ன நடக்கும்? சட்டத்தை மீறிய புரட்சி நடத்துறதுன்னு சொல்லி யோசிச்சாங்கன்னா என்ன பண்றது? நடக்கவே கூடாது ஜனநாயகத்தில். அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கவே கூடாது. அப்ப இது அதுக்கான ஒரு காரணமாக கூட இருக்கலாம், தங்கள் மேல் உள்ள அதிருப்தியை குறைக்கிறதுக்கும். காங்கிரஸ்க்கு இன்னைக்கு அவர் இது பாரத் ஜோடோ ஆரம்பிச்சதிலிருந்து, ராகுல் காந்தி ஆரம்பிச்சதிலிருந்து காங்கிரஸுக்கு வந்து காங்கிரஸ் ஆட்சி செய்யாத மாநிலங்களிலும் காங்கிரஸ் மேல் மக்கள் பார்வை படுகிறதுங்கிறது நிஜம். இது எல்லா அதோட இப்போ வந்து ஓட் ஷோர்னு ஒன்று சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் காமிக்கிறார். தேர்தல் ஆணையம் வந்து முழிச்சுக்கிட்டு வழி பிதுங்கி போய் நிற்கிறாங்க. பாதி பேசுறது அவர் சொல்றதெல்லாம் தப்புங்க அப்படிம்பாங்க. ஆனா அவர் சொல்றதுல தப்பா அப்படின்னா அவர் ஆதாரம் காமிக்கிறார், அது என்ன தப்பா? அவர் கேட்கிறாரு, இது தமிழ்நாட்டில இருந்தும் ஆந்திராவில இருந்தும் கர்நாடகாவில் வந்து ஓட்டு டெலிஷன் பண்ணுங்கன்னு சொல்லி போன் கால் வந்திருக்கு, அல்லது இது வந்திருக்குன்னு வைங்க, இன்டர்நெட்லேயே வந்திருக்குன்னு சொல்லி வைங்க. அப்போ எப்படி அங்கிருந்து நியூஸ் வந்து அப்படி ஒரு வேண்டுகோள் வருது முதல்ல? அப்ப அனுப்புனவங்களுடைய ஐபியை கொடுங்க, யார் அந்த திருட்டுத்தனம் பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சிடும் கேட்டா ராகுல் காந்தியும் கேட்கிறாரு, கர்நாடகா போலீஸும் கேட்குது, தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல மாட்டாங்க. இவங்களுடைய டிப்பிக்கல் ஃபார்முலா என்னன்னா, ஒரு பிரச்சனைன்னு வந்தா எத்தனை நாள் வரும்? ஒரு அஞ்சு நாள் பேசுவாங்க, ஏழு நாள் பேசுவாங்க, அவ்வளவுதானே, மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை வந்து இந்த பிரச்சனையை மறந்துடுவாங்க. இப்படின்னு நினைச்சுக்கிட்டு போனா அக்யூமுலேட்டட் ஆங்கர்னு ஒன்று இருக்கு.
சேர்த்து வைக்கப்பட்ட சினம். அந்த சினம் சேர்த்து வச்சுக்கிட்டே போனா பீலிவை சாகாடும் அச்சிரம் அப்பண்டம் சாலம் மிகுத்து பெய்ன்னு ஆயிரும். அதுக்காக வேண்டி இந்த தளர்ச்சியை கொடுத்துருக்கலாம். ஆனா கொடுத்த தளர்ச்சி சரியா கொடுத்துருக்காங்களா, இதனுடைய பலன் மக்களுக்கு போய் சேர்ந்ததான்னு முதல் நாள்ல சொல்ல முடியாது. அது கொஞ்சம் நாள் எடுக்கும். நிச்சயமாக இதை ஆராய்வோம். சிறு குறு தொழில்களுக்கு இதுல எந்த விதமான பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது இப்பயே தெரியுது. சிறு குறு தொழில்கள் வந்து இந்த நாட்டுடைய எக்ஸ்டர்னல் இன்கம், வெளிநாட்டில் அந்நிய செலாவணிக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அறுபது விழுக்காடுக்கு மேல இந்த சிறு குறு தொழில்களால வந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணும்போதே அவங்களுடைய தொழில் வந்து நாசமா போற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் என்னமோ கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த ஆறாயிரம் கோடி எனக்கு சரியான அமௌண்ட் தெரியாது, ஏறக்குறைய நினைக்கிறேன். ஆறாயிரம் கோடிங்கிறது பெருசா தெரியுது. ஆனா அந்த ஆறாயிரம் கோடி நீங்க வந்து சிறு குறு தொழில்களுக்கு லோன் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல உள்ள சிறு குறு தொழில்களுக்கு மட்டுமே கொடுத்தாலும் அந்த ஆறாயிரம் கோடி பத்தாது. அப்ப அனைத்து இந்த அளவுல ஆறாயிரம் கோடின்னு சொன்னது வந்து எந்த அளவுல பத்தும்? யானை பசைக்கு சோழப்பொறி மாதிரி. ஏற்கனவே அது நிறுவனமாயிருக்கு. சிறு குறு தொழில் நிலைமை இன்னும் முன்னேறல. இந்த நிலைமையில ஏழை எளியவர்களுக்கு நீங்க கொடுத்தது உண்மையில எந்த அளவுக்கு பலன் உள்ளதா இருக்குங்கிறது இன்னைக்கு சொல்ல செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அமலுக்கு வந்தோடனே செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி சொல்ல முடியாது. சில நாட்கள் கழித்து தான் சொல்ல முடியும். நிச்சயமாக பகுத்தாராய்வோம். அதன் பின் அதை பற்றி நிச்சயமாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.